மக்கள் கவனத்திற்கு, இது தகவலுக்கான பதிவு. யாரையும் முழுமையாக நம்பாமல் தெய்வத்தை மட்டும் நம்பினால் வாழ்க்கையில் பல வகையான நன்மைகள் நடக்கும்.
கொல்லிமலை அப்படின்னாலே வந்து எல்லாத்துக்குமே ஃபேமஸ். மூலிகை, அப்புறம் சுவாமிகள், மாந்திரியத்துக்கு எல்லாத்துக்குமே. கொல்லிமலையை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பதட்டம் ஏன் ஏன் வருது?
பதட்டம்னா பயந்துக்கிறாங்க, மாந்திரிகம் ஏதோ பண்ணி விட்ருவாங்களா அப்படின்னு சில பேர் பயந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ரெகுலராக வந்துட்டு போகிறவங்க பயப்பட மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
புதுசாக வராங்க பார்த்தீங்களா, பிள்ளைங்கிட்ட கூட்டிக்கிட்டு அவங்க ஒரு அச்சத்தோடு வந்துடுவாங்க. மாந்திரிகம் ஏதாச்சும் கொல்லிமலைன்னா மாந்திரிகம் பேர் போன இடம், அதனால் வந்து பயந்துக்கிறாங்க.
ம் ம்
அதெல்லாம் பயப்பட வேண்டாம். எல்லாம் நல்ல, நாங்களும் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் நல்ல மனுஷங்க தான், அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ. ஐயா, இப்போ கொல்லிமலையில் வந்து நிறைய பேருடைய புகார் என்னன்னா, எட்டு கை அம்மனை வச்சு தான் எல்லாருமே வியாபாரம் பண்ணுறாங்கன்றாங்க. நீங்கள் எப்படி?
இல்லை, அது பொய்.
ம்.
எட்டுக்கையுமே மனசார கும்பிட்டா நல்லதாக நடக்கும்.
ஆ.
எட்டுக்கையுமே வச்சு யாரும் வியாபாரம்லாம் யாரும் பண்ணுறதில்ல.
ம் ம்.
அது தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம்.
ஆ.
அதை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க அவங்க சோதனைக்கு சந்திச்சிருவாங்க.
ம்.
அதனால் எட்டுக்கையம்மன் கோயில் வச்சு யாரும் வியாபாரம் பண்ணவும் முடியாது, எந்த மந்திரவாதி கிட்ட நெருங்கவும் முடியாது.
ம். இப்போ கொல்லிமலையில் எவ்வளோ மூலிகைகள் இருக்கு, எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காங்க?
இது எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 6000 மூலிகை பக்கமாக இருக்கும்.
ஆ.
எங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாமல் நிறையா மூலிகை இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது.
ஆ ஆ ஆ
அது வந்து கோரக்கோர குகையில் கோரக்கர் சித்தர் வந்து ஓலைச்சீடுன்னு ஒளி வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அது இன்னும் யாராலும் கண்டுபிடிக்க முடியல. அது எங்கெங்கேயோ இருந்து வர்றாங்க, பார்க்குறாங்க, குடிக்கிறாங்க, எல்லாம் சோதனை பண்ணுறாங்க, தவம் இருக்கிறாங்க, ஓமம் வளர்த்துறாங்க.
ம்.
நான் சிறு வயசுலேருந்து பார்க்குறேன், இன்ன வரைக்கும் அந்த ஓலைச்சுவடி ஆனால் அங்கே தான் இருக்குது.
ம். ம் ம் ம்.
இன்னும் யாரும் அதை வந்து கண்டுபிடிச்சதுன்னு சரித்திரமே கிடையாது.
ஐயா, இந்த மாந்திரியத்தில் வந்தது சம்பாதிக்கிறதுக்கா, இல்லை சேவை செய்யறதுக்கா, இல்லாட்டி உங்களை பிரபலப்படுத்திக்கிறதுக்கா?
இல்லை, மாந்திரீகத்து வந்து காசுக்குன்னு வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க, உண்மையாகவே வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க.
ம். ஆ.
பிரபலம் வந்து இந்த விளம்பரம் தேடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் ம்.
அதனால் வந்து 3 விதமாக கொல்லிமலையில் மட்டும் முடியாது, எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க.
ஆ. இப்போ உங்ககிட்ட தான் நிறைய பேர் சாமியார்கள் வந்து பொருள் வாங்குறாங்க அப்படின்றாங்க, உண்மையா?
ஆமாம், அது எல்லாம் தெரிஞ்சுக்கிச்சிங்களா?
ஆ.
அது எல்லாம் 18 நாடு வாங்குது என்கிட்ட. வெளிநாட்டிலே 18 நாடு வருது.
ஆ. ஆ.
தமிழ்நாட்டில் முக்கால்வாசி பேர் என் பேர் சொன்னால் தெரியும் எல்லாத்துக்கும், எல்லா சாமியாருக்கும் தெரியும்.
ஆ ஆ. ஆ.
என்கிட்ட பொருள் வாங்கிட்டு காசு நாணயமாக கொடுக்கறவங்க இருக்கிறாங்க, என்னை ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க, என்னையே ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க.
ம்.
காசு தரேன், இப்போ தரேன், நாளைக்கு தரேன் அப்படின்னு ஏமாத்துறவங்களும் இருக்குது.
உங்ககிட்ட தான் ஏகப்பட்ட பவர் இருக்குது, ஏகப்பட்ட மூலிகை இருக்குது. அந்த பவர் வச்சு அவங்கள துட்டு கொடுக்க வைக்கலாம்ல?
இல்லை, செஞ்சுக்கலாங்க. அதான் குருவி கூட்டு மாதிரி கட்டி நான் தான் சேர்த்து விட்டேன் அவங்கள.
ஆ.
அவங்கள நாமளே போய் அழிக்கக்கூடாது, தப்பு இல்லை.
இல்லையா, துட்டு வர வைக்கிறதுக்கு நிறைய மந்திரங்கள்லாம் போட்டு நீங்கள் அவங்கள வர வச்சிடலாம்ல?
இது அவங்களே கெஞ்சுறாங்களே, இல்லைங்க எதுவும் பண்ணிடாதீங்க, நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு அவங்களே கேட்குறாங்களே.
ஆ. ம். ம். ம் ம்.
அந்த மனசாட்சி நமக்கு வேணுமில்ல.
ஆ.
நான் தீமைக்கு நான் இது வரைக்கும் யாருக்கும் பண்ணதே கிடையாது. இந்த ஏரியாவே தெரியும் எல்லாரும் என்னை பற்றி.
ஆ. ம் ம்.
இந்த ஏரியா ஃபுல்லாக எங்கள் அப்பா பேர் சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
தெரியாத அப்பயே நான் சிறு வயசில் இருக்கிறப்ப அம்பாசிடர்காரன்னா அதுதான் கார்லேயே வந்து பெரிய ரகம்.
ஆ ஆ
நான் சிறு வயசுல இருக்கிறப்ப எங்கள் அப்பா அம்பாசிடர் கார் கூப்பிட்டு போவாங்க.
ஆ
இப்பயும் எங்கள் அப்பாவுக்கு 10,000 20,000 கையில் கொடுப்பாங்க.
ம்
அவர் வச்சு அந்த காலத்தில் வந்து இந்த கபடி சூதுலான்னு சொல்லுவோம், மனுஷன் வந்து வெகுளின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி வாழ்ந்துட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்டு அவரும் பொழைக்காம மற்றவங்க பொழைக்க வச்சுட்டு அவர் மற்றவங்க பொழைச்சாங்க அவரை நம்பி, இவர் வந்து அப்படியே பொழைக்காமே போயிட்டார்.
ஆ ஆ. இப்போ ஜனங்க வந்து இந்த கொல்லிமலை அப்படின்ற ஒரு முத்திரையை, அந்த பேரை வச்சு தான் நிறைய பேர் வந்து சம்பாத்தியங்கள் செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, குற்றச்சாட்டுன்னா கொல்லிமலையில் இருக்கிறவங்க யாரும் இது மாதிரி பண்ணுறதில்ல.
ம்.
இப்போ மதுரையில் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவர் வந்து சொந்த ஊர் மதுரையாக இருக்கான், நான் கொல்லிமலைன்னு சொல்லிக்கிறாரு.
ஆ. ம். ம்.
சென்னையில் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவர் வந்து நான் கொல்லிமலை சாமியார்னு சொல்லிக்கிறாரு.
ஆ.
ஆக்சுவலாக அவங்களுக்கு கொல்லிமலை எத்தனை நாடு இருக்குதுன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ.
கொல்லிமலைக்கு ஒரு வழி எப்படி வரும் டீட்டெயிலாக அவங்களுக்கு சொல்ல தெரியாது.
ஆ.
கொல்லிமலை எத்தனை டர்ன் பெண்ட் இருக்குதுன்னு சொல்ல சொல்லுங்க.
ஆ.
இது மாதிரி வந்து வெளியில் இருக்கிறவங்க தான் கொல்லிமலை பேர் சூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
இங்கே மலை மேலே வாழ்கிறவங்க கண்டிப்பாக அது மாதிரி பண்ண மாட்டாங்க.
அப்படி பண்ணாங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற தலைவர் எல்லாம் கேள்வி கேட்பாங்களா ஊர் மக்கள்லாம்?
இல்லை, அது வந்து அது கேட்க மாட்டாங்க.
ஆ.
கொல்லிமலைங்கிறது பொதுவானதுங்கண்ணா.
ஆ. ஆ.
இப்போ மெட்ரா சென்னை எப்படி பொதுவாக நாங்கள் வர்றோம், இப்போ மெரினா பீச் சுற்றுறோம், ஊட்டிக்கு நம்ம கொடைக்கானலுக்கு எப்படி போகிறோம் வர்றோம், அது மாதிரி கொல்லிமலைங்கிறது ஒரு பொதுவான இடம்.
ஆ. ஆ. ம். ம். ஆ. ஆ.
அந்த இடத்துல வந்து யார் வேணும் வரலாம், சாமி கும்பிடலாம், போகலாம்.
ஆ.
அது வந்து யாரும் நம்ம கேட்கறதுக்கு கேள்வி கிடையாது. அது சுற்றுலாத்தலம் இல்லை.
ஐயா, இப்போ நீங்க முத முதல்ல யாருக்கு பண்ணி சக்சஸ் ஆச்சு?
நான் நிறைய பண்ணியிருக்கிறேண்ணா, அது யாருக்குன்னு ஒன்றும் சொல்கிறது ஒன்றும் இல்லை.
ம். இல்லைங்க ஐயா, உங்களுக்குள்ள ஒரு அமானுஷ்ய சக்தி வந்துச்சு, நான் இந்த பொருளை கொடுத்தேன், அவங்க லைஃபே மாறி போச்சு.
மதுரை ஒத்தக்கடைன்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆ.
5 பேய்கள் அந்த அம்மா உடம்புல இருக்குது அப்படின்னு இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்குது.
ஆ. ஆ.
என்னடா நெசமா அம்மா அப்படின்னு கேட்குறேன். என்னம்மா 5 பேய் விளையாடுதுன்னு யார் வீட்டில் இருக்கிறாங்கன்னு கேட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாரு அப்படின்னு. கொடுங்க அவங்க கிட்ட போகணும் அப்படின்னு. என்னங்கம்மா அம்மா இப்படி சொல்கிறது நெசமான்னு கேட்டேன். இல்லைங்க அப்படி சொல்லிக்கிறாங்க, அவங்களே தலையில் அடிச்சுக்கிறாங்க பிடிச்சிக்கிறாங்கன்னு. என்னங்க அது பண்ணலான்னு வீட்டுக்காரம்மா கேட்டாங்க.
ம்.
ஐயா இங்கே ஃபோனில் பேசுகிற விஷயம் இல்லை, நான் நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னா.
ம்.
சரி வாங்க ஐயா, டீசல் செலவெல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னாங்க.
ம்.
இல்லைங்க நான் வந்து பார்க்குறேன், டீசல் செலவெல்லாம் அப்படி இருக்கட்டும், நான் உங்களை நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னேன்.
ம்.
ஒரு நாள் எனக்கு ராமேஸ்வரம் போகிற வேலையாக இருந்தது.
ஆ. ஆ.
அப்படி அந்த வழியில் போய் அவங்கள பார்த்தேன்.
ம்.
பார்த்தவொடனே உண்மையுமே இருந்தது. அந்த அம்மாவுக்கு வந்து பேய் கிடையாது, நமக்கு ஏவல் மாதிரி பண்ணி விட்டாங்க.
ம். ஆ.
உடம்பு திரேகத்தில் அந்த உடம்பு நடுங்கிறது, அப்படியே சித்த நேரம் வந்து வேர்த்து கொட்டும் தண்ணியாக உடம்புல.
ஆ. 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 ஆ.
அந்த அம்மா ஒரு சொம்பு எடுத்து தண்ணி குடித்தாலும் கையை இப்படி நடுங்கிறது, இது மாதிரிலாம் அந்த அம்மாவுக்கு இருந்தது.
ஆ. ஆ.
அந்த அம்மா அது பேயின்னு நினச்சிக்கிச்சு.
ஆ. ஆ.
நிறையா பேர்த்துக்கிட்டு போய் எல்லாம் அது கொடுத்தோம், கேட்குறோம் ஒரு 5000 கொடு, 10,000 கொடு, 3000 கொடுன்னு கேட்டவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
ஆ. ஆ.
நம்ம அப்படியே 1 லட்ச ரூபா பக்கம் செலவு பண்ணியிருக்கேன்.
ஆ. ஆ.
அப்புறம் நான் போய் ஒன்றும் வாங்கலை, ஒரு 1001 ரூபா தட்சணை மட்டும் கொடுங்க, நீங்கள் நல்லா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டு அப்படியே ராமேஸ்வரம் கிளம்பிட்டேன்.
ஆ. ஆ.
அந்த அம்மா முந்தா நேற்று ஃபோன் பண்ணி, ஐயா உடம்பு தெம்பாக இருக்குது, உங்களுக்கு என்ன நீங்கள் நல்லா இருந்தால் போதும், எனக்கு செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு.
ஆ.
நீங்கள் நல்லா இரு, காசு காசு போட்டு நான் செய்யலை, நீ நல்லா இரு அப்படின்ட்டு.
ம்.
ஆத்தூரில் அப்படி தான் இப்போ 20 நாளைக்கு முன்னே ஆத்தூரில் ஏற்கனவே போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன்.
ஆ. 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 ஆ.
தானே கரண்ட் வந்து அடிக்குதுங்குது, கல் தொட்டாங்குச்சி வந்து நம்ம தேங்காய் குழம்பு தொட்டாங்குச்சி என்னம்மா படத்தில் தாம்மா நான் பார்த்துருக்குறேன் அப்படின்னு.
ம்.
நான் மாந்திரத்துக்கு சிறு வயசுலேருந்து அப்பா கூட வந்து சேர இது மாதிரி நான் கேள்வி, ஐயா நான் உண்மைதாங்க சொல்கிறேன் அப்படின்னது.
ஆ.
ஆனால் இப்போ பார்த்தா வந்து அந்த அம்மா பிரம்மை தொட்டாங்குச்சி அடிக்கல, அதை அடிக்கல.
ஆ.
அப்புறமேல வந்து அந்த அம்மாவுக்கு நான் ஒரு வேறு வகையெல்லாம் கொடுத்து இது வச்சிருங்கன்னு சொன்னோன்னே, நீங்கள் அதையே நினச்சிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு அந்த ஞாபகம் தான் வரும், அதை நினைக்கக்கூடாது, தெய்வங்களா நினை அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
இப்போ ஃபோன் போட்டு கேளுங்க, நான் நம்பர் கொடுத்துட்றேன். அந்த அம்மா இப்போ நான் வர்றதில்லைங்க, நல்லா இருக்குதுங்க அப்படிங்க. ஒவ்வொருத்தரும் அது மாதிரி ஆயிடுறாங்க, அதையே நினைக்கிறாங்களா, அதே மனசுல பதிச்சு வச்சுக்கிறாங்க.
ம்.
ஐயோ நமக்கு இது ஆயிருமோ, இது நடந்துருமோ, அப்புறம் ஒவ்வொரு இடத்துல ஏவி விட்டுருவாங்க உடம்புல.
ம்.
அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை.
ஐயா, இப்போ நீங்க கொடுக்கக்கூடிய மூலிகையில வேலை செய்தா, இல்லாட்டி உங்களுடைய வாக்குக்கு வேலை செய்தா, இல்லை நீங்க கும்பிடுற அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுதா?
இல்லை, எனக்கு வந்து கும்பிட்ற தெய்வம் வந்து உதவி பண்ணும்.
யார் உங்களுக்கு உதவி பண்றது? ம்.
மாசி பெரியன்னு இருக்கிறார் கொல்லிமலையில். அது வந்து மாந்திரிகத்துக்கு சாமி, பில்லி பேர் போன சாமி அது.
ஆ, சரி.
அந்த சாமி கும்பிட்டு தான் மூலிகைகள் எடுத்து நாங்கள் பண்ணுவோம்.
ம்.
அந்த அந்த சாமி கரெக்டாக அது மேலே மலை மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு 10 வகையான மூலிகை இருக்குது.
ம். ம்.
அதை வந்து சாப நிவாரணத்தை பண்ணி எடுக்கணும்.
ம்.
அதை எடுத்து நம்ம வந்து கிளீனாக அதை முறைப்படி எடுத்து செய்யணும், அது மாதிரி செய்யணும்.
ஆ.
முறைப்படி எடுக்காமல் நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எதுக்கும் யூஸ் ஆகாது. மூலிகையும் வேஸ்ட்டாக போயிடும், நம்ம ஒருத்தருக்கு கொடுத்தாலும் பலன் கிடைக்காது. அந்த இடத்துல மூலிகை கிடைக்கும். அது மாசி பெரியன்னு தான் அதுக்கு சேவனி பில்லி சூண்டுக்கு எல்லாம் தலைமை அதுதான்.
இப்போ ஒரு பொருள் கொடுக்குறீங்க, அந்த பொருள் எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொன்னாங்களன்னா என்ன சொல்லுவீங்க?
நான் எதுவும் சொல்ல மாட்டேன். வேலை செய்ய நம்ம பொருள் வேலை செய்யாமல் போகாது.
ம்.
100க்கு 98% 99% ரீச் ஆயிரும்.
ஆ.
1 2 நம்ம கொடுக்குற விதத்தை விட்டு வேறு விதமாக செய்கிறாங்க பாருங்க, அதில் தான் தப்பு நடந்துடும்.
ஆ.
நம்ம ஒரு விதத்தில் செய்யுங்கன்னு சொல்லுவோம், அவங்க பதட்டத்தில் உதறிக்கிட்டு வேறு விதத்தில் செஞ்சுருவாங்க.
ஆ. ஆ. இப்போ ஒரு மாத்திரை கொடுக்குறீங்க, ஒரு வசிய மருந்து கொடுக்குறீங்கன்னா உள்ளுக்குள்ளே சாப்பிட்றது சிலதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுத்துச்சுன்னா பயந்து போய் ஃபோன் அடிப்பாங்களா, ஐயா பேதி ஆகுது ஏதாவது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா?
இல்லை, அது மாதிரிலாம் வந்தது, அது மாதிரிலாம் வந்தது.
ஆ.
ஏங்க ஆம்பளைட்டில் போட்டு கொடுக்குறாங்க, ஆம்பளைட்டு மிளகு அடிப்பாங்க தெரியுங்களா மேலே, அந்த மிளகுல இதையும் அடிப்பாங்க.
ஆ. ஆமாம். ஆ. ஆ. ஆ.
அது மாதிரிலாம் கொடுத்துருக்குறோம்.
ஆ.
புரியுதுங்களா? நல்லதுக்கு மட்டும்தான்,
இல்லை பக்க விளைவுனா என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
எதுவுமே வராது, என் மாத்திரையில் வராது.
ஆ. ஆ.
மற்றவங்களும் நான் சொல்கிறதுக்கு விரும்பலை.
ஆ. ஆ.
எனது இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான போது நான் தான் சொல்ல வெளிநாட்டுல வாங்குறாங்கன்னு சொல்லலையே, எனது இது வரைக்கும் கம்ப்ளீட் வராது.
ஆ. ஆ.
அது மாதிரி நம்ம கொடுத்தோம்னா நம்ம பொழப்பு நடத்த முடியுமா?
ஐயப்பா, நம்ம சேனலில் வீடியோ போட்டோம். வீடியோ போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோன் காலாக வருது. எந்த மாதிரி ஃபோன் கால் வருது?
நல்லதும் இல்லை இல்லை இப்போ இல்லை, நம்ம போன வீடியோ போட்டோம் இல்லைங்க, 20 குடும்பத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன்.
வாழ்த்துறாங்களா, திட்டுறாங்களா? ம். ஆ.
கோயம்புத்தூரில் மட்டும் ஊர் பேர் சொன்னோம்னு சொல்லிக்கிட்டே போகணும்.
ஆ.
கோயம்புத்தூர், துடியலூர், இடிகரை, மதுக்கரை, தொண்டாமுத்தூர், கவுண்டம்பாளையம், இங்கே சவிரிப்பாளையம், செட்டிப்பாளையம் எல்லாம் 20 பேர் சேர்த்து விட்ருக்குறேன்.
ம். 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 ம்.
அவங்களும் ஃபோன் பண்ணி, ஐயா நாங்கள் இதுக்கு தெரிஞ்சுன்னா முன்னே வந்து அவங்களுக்கு கொடுத்த காசு பூரா மொத்தமாக உங்களுக்கே கொடுத்துருப்போங்க, எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதை நான் சொன்னேன், எங்கெங்கே 18 சித்தர்கள் ஆசீர்வாதம் போடுறானோ உங்களுக்கு அந்த இடத்துல தான் தீர்வு கிடைக்கும்னா அங்கே தான் கிடைக்கும்.
ஆ.
நீங்கள் 1000 இடத்துல சுற்றினாலும் ஒரு இடத்துல தான் உங்களுக்கு தீர்வு இருக்கும்.
ம்.
அந்த தீர்வு உங்கள் எங்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு, அவ்வளோதான். நீங்கள் அதுக்கு மேலே வந்து எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்காதீங்க.
ம். இப்போ நீங்கள் எவ்வளோ, இப்போ ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு, அவங்க கையில் எவ்வளோ தொகை முதல்ல வாங்குவீங்க?
தொகை வந்து 2500 ரூபா வாங்கும் அந்த மூலிகை எடுக்கிறதுக்கு.
ம். எப்படி ஃபோனில் பேசுறதுக்கேவா?
பேசுறதுக்கெல்லாம் கிடையாதுங்க.
ம்.
பேசுறதுக்கு யார் கட்டணம் வாங்க போகிறா?
இல்லையா ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா எனக்கு குடும்பம் சரியில்லை, வாழ்க்கை சரியில்லைன்னு, அப்போ என்ன சொல்லுவீங்க?
ஒன்று சொல்ல வாங்க நேரில் பார்த்துக்கலாம்னு தான் சொல்லுவேன்.
நேரில் என்னால் வர முடியாது ஐயா, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன்னா.
சரி, அவ்வளோதான் விட்டு இருந்துருப்பாங்க, அவ்வளோதான். ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணுறோம் வெளிநாட்டில்?
ஆ.
இப்போ யாராக இருந்தாலும் வர வைக்கிறீங்களா?
வர வைக்கணும், வரணும்.
ஆ
வேறெல்லாம் இல்லை. ஒரு விஷயம் சொல்கிற கேளுங்க.
ஆ
இந்த போட்டோ வச்சு இந்த முடி வச்சு இந்த துணி வச்செல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை ஏமாத்துற வேலை.
ஆ ஆ ஆ
போட்டோ இப்போ என் போட்டோ கொடுக்குறேங்க, என் துணி கொடுத்துட்றேன், எல்லாம் எனக்கு சேர சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் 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 ம்
இருந்தாங்க முன்னோர்கள் இருந்தாங்க, முன்னோர்கள் இருந்தாங்க.
ஆ ஆ.
அவங்கெல்லாம் சங்கீதிகள்லாம் போயிட்டாங்க.
இதெல்லாம் வந்து டூப்ளிகேட் தான்.
மூலிகைகள் சாதிக்கலாம், மூலிகை மையம் அரைச்சி சாதிக்கலாம்.
ஆ ஆ
அதுதான் போட்டோ வச்சு நான் துணி வைக்கிறேன் அப்படின்னா தயவுசெய்து இந்த மீடியா மூலம் நான் சொல்கிறேன், போய் பணத்தை கொடுத்து தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க.
ஆ. யாரையா ஒருத்தர் யாவது ஐயா நீங்கள் வர்ற வழியில் முனியாண்டி விலாஸில் டிஃபன் சாப்பிட்டீங்க, பாக்கெட்டில் ஒரு 200 ரூபா வச்சுருக்கீங்க, இப்போ என்னை பார்க்கலாமா வானாவான்னு யோசனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா?
எச்சினி, அது குறி சொல்கிற எச்சினி.
ஆ ஆ.
எச்சினி ரெண்டு விதம் இருக்குது.
எச்சினில் என்ன பண்ணுங்க ஐயா?
கருண் எச்சின்னு ஒன்று இருக்குது, இது மூலிகைகள் தேவதை எச்சின்னு ஒன்று இருக்குது.
ஆ ம்.
நாங்கள் பயிர்த்து வந்து தேவதை எச்சினி தான்.
ஆ.
கருண் எச்சின்னு நாங்கள் தொடவே மாட்டோம்.
கருணை எச்சினி என்ன பண்ணுங்க ஐயா அதை?
கருண் எச்சிங்கிறது தீமைகள் முடிவு செஞ்சிடும்.
ஆ
கருண் எச்சின்னு இப்போ ஒருத்தர் வந்து கைகாலெல்லாம் பண்ணுறணும் இல்லைங்க, அவங்க குடைச்சல் என் பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், என் நிலத்தை சேர்த்து கட்டிக்கிட்டான், என் போகிற வரையில் சண்டைக்கு வர்றான், நான் ரோட்டில் போய் என் வண்டியை வாசப்பட முன்னால் நிறுத்தத்தை கூட மாட்டேங்கிறான், இந்த மாதிரி பல பிரச்சனையும் வரும்.
ஆ. ம் ம் ஆ ம் ம் ம்
ஒன்றும் ரெண்டெல்லாம் வராது. பக்கத்து வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க, இது மாதிரி பக்கத்து வீட்டில் சண்டை பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
ம் ம்
இவங்களும் நிறைய பக்கத்து வீட்டுக்காரனே எனக்கு போட்டியாக இருக்கிறான், ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறான், இவனால எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, இவன் முடியும்.
ஆ.
அந்த ஒரு வேலை மட்டும் இங்கே செய்யறதுக்கு நான் வாய்ப்பு இல்லை. இப்போ ஃபோன்
இப்போ அந்த எச்சினி தான் வந்து சொல்லுமா, இவன் இது எங்கேருந்து எது வந்து வந்திருக்கான்?
இவன் வருவான், இவன் இங்கே போகிறான், இவன் இந்த மந்திரவாதிக்கிட்டு போகிறான், இவன் வந்துக்கிட்டு இருக்கிறான், இவன் பாக்கெட்டில் இவ்வளோ பணம் வச்சிருக்கிறான், இவன் பூஜை அறையில் என்னென்ன சாமி போட்டோ வச்சிருக்கிறான், இவன் வீட்டு வந்து கிழக்கு வாசிப்படி, தலக்கத்தை வடக்கு வாசிப்படி, மேற்கு வாசிப்படின்னு காமிச்சு கொடுப்பான்.
ஆ ஆ ம் ம் ம்
இப்போ வேணுமென்னு நீங்கள் ஒரு வாட்சி கழட்டிட்டு ஒளி வச்சுட்டு வந்துடுறீங்க.
ம்
இவன் பாருங்க ஒளி வச்சுட்டு வந்துருக்கிறான் காரில் போய் பாருங்க, ஓகே எடுத்துட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம்.
ம் ம். முன்னாடியே சொல்லிடுவேன், காது கிட்ட வந்து சொல்லலாம்.
சொல்லிடு காதுகிட்ட காதில் பேசுவான்.
ஆ.
இன்னைக்கு யாரும் வந்து உங்களுக்கு தெரியாது.
அந்த எச்சினிக்கு என்ன சாப்பாடு கொடுப்பாங்களா, என்ன கொடுப்பாங்க?
சாப்பிடல. அது கருணை சிந்து வந்து மாமிசம் கொடுப்பாங்க, கறி.
ம்.
இந்த மாதிரி கறி இல்லாமல் படையில போடாமல் அது நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களையும் முடிச்சு போடும்.
ஆ ஆ.
அது குவாட்ரு.
அது இந்த கேரளாவெல்லாம் பண்ணுறாங்களா?
ஆமாம், கேரளாவில் அதிகம் பண்ணுறாங்க.
ஆ ஆ.
வந்து நீங்கள் வந்து அதுக்கு வந்து கருணச்சிங்கிறது ஒரு நல்லா புரிஞ்சுக்கணுங்க.
ம்
அதுக்கு வந்து நீங்கள் மாமிசம் இல்லாமல் நீங்கள் படையில போட்டிங்கன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை பார்க்கும், உங்களுக்கு சொல்லி சொல்லி பார்க்கும்.
ம் ம்.
நீங்கள் கறியே வைக்காமல் நீங்கள் வெறும் சாவி படலாம் பண்ணி உங்களை தட்டிடும்.
ஆ ஆ ஆ.
இருக்குதுங்க. ஒன்று
இப்போ நீங்கள் வச்சுங்கிற எச்சினி எந்த எச்சினி?
நாங்கள் வச்சு தேவதச்சினி.
ம்
நான் கருணச்சினுக்கு தையே தொட மாட்டேன்.
ம்.
சரி, எங்கள் அப்பா ஒரு வாக்கு, அது போகிற போய் சத்தி வாங்கிட்டு போயிருக்கிறார்.
ஆ
டேய் அந்த எச்சினி மட்டும் நீ தொடக்கூடாது அப்படின்னு என்கிட்ட சத்தி வாங்கிட்டு தான் எல்லாமே சொல்லிக் கொடுத்தாரு.
ஆ.
இன்னொரு விஷயம் தெரியுங்களா?
ம்.
சில விஷயங்கள் வந்து ஆணு பொண்ணு ஒன்று சேர்ந்தா கத்த முடியாது தெரியுங்களா?
ஆ ஆ
பிரம்மச்சாரியாக இருக்கிறப்ப கற்றணும். நான் சிறு வயசுல நான் கற்றுக்கிட்டேன்.
ஆ
அது மாதிரி ஆணு பொண்ணு ஒன்று சேர்ந்து நீங்கள் அந்த தொழில் போய் கற்றுனீங்கன்னா பாதி மண்டையில் ஏறாது, பலிக்காது.
ஆ ஆ.
ஆ ஆ
இப்போ நம்ம இப்போ என் தம்பி இருக்கிறான், அண்ணன் தம்பி இருக்கிறான், நான் அவங்களுக்கு செஞ்சேன்னா பலிக்காது.
ஆ
என் ரத்தத்துக்கு எழுதுற மாதிரி பலிக்காது.
ம் ம் ம்.
இவனுக்கு போய் வேறவங்கிட்ட செஞ்சால் பலிக்கும்.
இப்போ உங்ககிட்ட வர்றவங்கள வித்தியாசமான கேஸ்லாம் வருதா? மாமியாரை அடையணும், அப்புறம் அண்ணியை அடையணும், இப்படி பெண் சாவாசு கேட்குறாங்களா?
அதெல்லாம் வரலைங்க.
ஆ ஆ.
அந்நியர் அடையணும், இந்த மாதிரி மாமியார் அடையணும். இது வரைக்கும் எனக்கு நானும் எவ்வளவோ பார்த்துட்டுங்க என் வயசுக்கு. இது வரைக்கும்
இல்லையா, இல்லீகல் விஷயங்களுக்காக தானே வர்றாங்க உங்களை, அதாவது கள்ள தொடர்பு சம்மந்தப்பட்டதா?
அது வராங்க. இப்போ நான் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறேங்க, எனக்கு அதை சேர்த்து விடு.
ம்
நம்ம என்ன பொம்பளை புரோக்கரா சொல்லுங்க?
ம்
நம்ம ஒன்று ஒரு இதுத்தில் இருக்கிறோம்.
ஆ.
அப்பா இப்பயும் கேட்பாங்க எல்லாம், ஏன்னா அவங்க அப்பா
ஐயா, இப்போ நேர்மையாக இருக்கிறவங்க சாமியை போய் கும்பிடுவாங்க. நேர்மை இல்லாமல் இந்த மாதிரி சில ஷார்ட் ரூட்ல போனோன்னா உங்களை மாதிரி ஆட்கள் தானே ஹெல்ப் பண்ணுவாங்க.
இல்லைங்கண்ணா, நம்மள்கிட்ட கேட்குறாங்க, சாமியாருக்கு நிறைய பேர் கேட்குறாங்க, ஐயா இது மாதிரி இருந்தால் கொடுக்கல, நீங்கள் பண்ணாட்டி போகுதுங்க, நீங்கள் பண்ணாட்டி போகுதுங்க, நீங்கள் தொடாதீங்க, எங்களுக்கு கொடுக்க நான் கொடுக்குறேண்ணா.
ஆ ஆ ஆ.
அந்த ஒரு வேலை மட்டும் என்கிட்ட நடக்காது.
யாராவது ஒருத்தராவது ஐயா நான் பொம்பளை விஷயத்துல கொஞ்சம் சோக்கில் கொஞ்சம் வீக்கு, எனக்கு பொம்பளைங்களை மட்டுமே வசியம் ஆகணும்னு சொல்றாங்களா?
நிறைய பணத்தை விட்டாங்க, சொத்து பொத்து எல்லாமே இழந்துட்டா அப்படி பொம்பளை விஷயத்துக்கு.
ஆ ஆ
அவனுக்கு மறுபடியும் செய்யணும்னு எப்படி செய்ய முடியும்?
ஆ ஆ.
மறுபடியும் போன ஒரு தடவை ஆண்டவன் கொடுப்பாங்க, அதை நீ வச்சு காப்பாற்றிக்கணும்.
ம் ம்.
நீ இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள போனாலும் ஆண்டவன் தயவு செய்து மறுபடியும் கொடுக்கவே மாட்டான்.
இல்லை, சாமியாருங்க நிறைய பேர் கேட்பாங்களா, என்கிட்ட நிறைய பொம்பளைங்க வரணும், நிறைய பொம்பளைங்களை நான் அனுபவிக்கணும்னு கேட்குற சாமியார்களும் உண்டா?
இல்லை இல்லை, என்கிட்ட இது மாதிரி அது மாதிரி தெரியல, அது மாதிரி என்கிட்ட யாரும் அது மாதிரி வந்ததில்லை.
ஏன்னா நிறைய சாமியார்கள் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா யாராவது இதுக்கு வசியம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா, ஜனவசியத்துக்கு ஆள் இருக்காங்களான்றாங்க.
இல்லை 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 இல்லை, நான் தெரியும், எல்லா சாமியாருக்கும் தெரியும், நான் இது மாதிரி கொடுக்க மாட்டேன்னு தெரியும், அவங்களுக்கு செய்ய மாட்டேன்னு தெரியும்.
ஆ ஆ
அதனால பெரும்பாலும் என்கிட்ட அது மாதிரி கேட்க மாட்டாங்க.
ஆ.
ஜனவசியம் கொடுக்கலாங்க, அது எதுக்கு ஜனவசியம் எதுக்கு சொல்ல தெரியுங்களா?
ம் ம் ம்.
நம்ம ஒரு கடை வச்சிருக்கிறோம், ஜனங்க வரமாட்டேங்கிறாங்க, நம்ம கூடம் நம்ம வியாபாரம் நல்லா நடக்கணும் வந்து ஜனவசியம் கொடுக்கணும்.
ஆ ஆ.
கோயில் அருள்வாக்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நாலு முழு கட்டி கட்டிடுவாங்க.
ம். ஆ ஆ.
அதே ஊருக்காரன் அவன் மேலே அவனுக்கு எதிரியாக இருந்தான், அவன் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த கோயில் கட்டி கட்டிடணும்டா, இவன் பாடுறா நல்லா சம்பாதிக்கிற வாக்கு சொல்கிற கும்பல் நிறையா போகுது அப்படின்னு கட்டு கட்டிடுவாங்க.
ம்.
அதுக்கு வந்து நம்ம கிட்ட வந்து கட்டு அவுத்திட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ.
நம்ம இது வந்து நல்லது தான், அவர் பொழப்பு வந்து நடக்கட்டும்.
ஆ ஆ.
அவன் வந்து கெட்டதுக்கு எப்படின்னா ஆண்டவன் தண்டிச்சிருவான்.
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறது அருள் வாக்கு மாதிரி இருக்குமா, இல்லாட்டி தெய்வ வாக்கு மாதிரி இருக்குமா, இல்லை குறி மாதிரி இருக்குமா, இல்லை நீங்கள் பொருள் வச்சு மட்டும்தான் தீர்வு கொடுப்பேன்னு சொல்லுவீங்களா?
பொருள் வச்சு தான் தீர்வு கொடுப்பேன், அருள் வாக்கள் நான் சொல்கிறது கிடையாது.
ம் ம்.
புரியுதுங்களா?
சாமி எனக்கு அடுத்த மாதம் கல்யாணம் ஆகுமா அப்படின்னு அதெல்லாம் சொல்ல முடியாது.
அதனால சொல்ல உனக்கு என்ன திருமணம் தடையா, நான் ஒரு பொருள் தரேன் வச்சுக்கிட்டு போ, இத்தனை நாள் உனக்கு வரணும் வந்து கூடலன்னு எனக்கு கேளு.
ஆ ஆ ஆ. இப்போ நம்ம 7 நாட்களில் பிரச்சனை தீர்க்கக்கூடிய சாமியார் அப்படின்னு போட்டிருந்தோம். 7 நாளில் எத்தனை பேருக்கு முடிஞ்சிருக்கு?
கோயம்புத்தூர் மட்டும் 20 பேர் முடிஞ்சிருக்கு.
ம்
கோயம்புத்தூர், சென்னையில், அப்புறம் தாம்பரம், மணலி, பட்டாபிபுரம், இங்கெல்லாம் முடிச்சு கொடுத்துருக்குறேன்.
ம் ம். ஆ. எவ்வளோ ஃபோன் கால் வந்து எவ்வளோ சக்ஸஸ் ஆச்சு?
நான் ஃபோன் கால் நிறையா வருதுங்க, ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியல என்னால்.
ஆ ஆ ஆ.
தயவுசெய்து இந்த மீடியாவில் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
ஃபோன் கால் வந்ததுன்னா திருப்பி ரிட்டர்ன் கூப்பிடுவேன். நான் கூப்பிடாமலாம் இருக்க மாட்டேன்.
ஆ ஆ
யார் யார் மிஸ்டு கால் வந்திருக்கோ அத்தனை பேர் கூப்பிடுவேன்.
ஆ
சில பேர் ஃபோன் பண்ண, ஐயா இன்னைக்கு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நான் ஒருத்தர் தான், ஏன்னா மற்றவங்க கொடுத்தா ஃபோன் பேச தெரியாது, அவங்களுக்கு சொதப்பிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதை நானே பேசினா தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இது வேண்டாம், நான் திருப்பி ரிட்டர்ன் வந்து அழைப்பேன். எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு பக்கம் வந்து உட்காந்துட்டு அழைப்பேன்.
ஆ
நான் சில டைம் ஃபோன் பண்ணுறப்போ காட்டுக்குள்ள மூலிகை எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ
அந்த டைமில் வந்து உள்ளே போனால் டவர் எடுக்காது.
ஆ
நான் ஒரு இடத்துல வச்சு சைலண்ட் போட்டு போயிடுவேன். யார் யார் ஃபோன் பண்ணிக்கணும் வந்து ரிட்டர்ன் வந்து பண்ணுவேன்.
ம் ஆ ஆ ஆ ம்.
இது மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். யாருக்கிட்டும் ஃபோன் கொடுத்து பேச வைக்கிற வேலை எனக்கு கிடையாது. பேச கொடுக்கலாங்க, அவனுக்கு பேச தெரியாது, என்னத்து பேசுவான்?
ஐயாப்பா, நீங்கள் மூலிகையை கொடுக்குறீங்க ஒருத்தருக்கு, அந்த மூலிகை போய் வேலை செய்யுமா? அதுக்கு நீங்கள் ஏதாவது உட்காந்து பரிகாரம் பண்ணீங்களா? இல்லை யாருக்கிட்ட மூலிகை கொடுத்தீங்களோ அவங்களும் அதுக்கு உண்டான பிரார்த்தனை பண்ணணுமா?
நாம் பரிகாரம் பண்ணுறது இல்லை, நான் மூலிகை கொடுக்குறதே வேலை செய்யும்.
ம் ம்
இப்போ ஒருத்தர் வந்து கேட்குறாரு, இதில் மதுரையில்
ம் ஆ
திருநெல்வேலியிலேருந்து கேட்டார் ஒருத்தர்.
ஆ
என் குலதெய்வம் எனக்கு எதுன்னு தெரியலைங்க, எது நான் சாமி கும்பிட்றது எனக்கு இது வரைக்கும் தெரியல அப்படின்னு கேட்டபடி ஒரு 10 நாளைக்கு முன்னே என்னன்னா நம்ம கொரியர் போடுறோம் அந்த வேறு அதாவது தேவதாருன்னு ஒரு வேர் இருக்குது.
ம் ஆ ஆ ம்
அந்த தேவதாரம் மஞ்சள் தடவி சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு சாமி போட்டா கும்பிடு 3 வகையான பூ நல்லா வாசனையாக இருக்கணும். 3 வகையான பூ போட்டு நீ ஒரு 3 நாளைக்கு கும்பிடு, கனவுல வந்து பேசணுன்னேன்.
ஆ ம்
அவர் கரெக்டாக வந்து குலதெய்வம் சொல்லிருச்சாமா, கனவுலே சொல்லிருச்சாமா.
சொல்லிச்சா?
அவர் என்னங்கிறாரு, என் திருநெல்வேலிருந்து நான் தென்காசியில் இருக்கிறாங்க, கேரளாவுக்கு போனேன், பாலக்காடு போனேன், நாகர்கோவில் போனேன், இது மாதிரி யாரும் எனக்கு கொடுக்கலிங்க, பரவாயில்லைங்க.
ஆ ஆ ஆ
நீங்கள் யூடியூப்பில் பார்த்து நீங்கள் வயசு சின்னதாக தான் தெரியுது, தெரிஞ்சாலும் வந்து வேலை நல்லா கற்றுட்டு போய் சேருங்க.
ஆ
உங்கள் மீடியா எனக்கு நீங்கள் பேசுகிற விதம் எனக்கு பிடிச்சிருந்ததுங்க. நான் எத்தனையோ பேர்த்துக்கிட்ட பேசிட்டேன், நீங்கள் பேசுகிற விதம் உண்மை தான் பேசுகிறீங்க.
ம். ஐயா, இப்போ முதல்ல எல்லா சாமியார்களும் நீ பணத்தை போட்டு அப்புறம் வாயான்றாங்க, நீங்க எப்படி?
இது வரைக்கும் எந்த யாருக்கிட்டாச்சும் பணத்தை போடுன்னு சொல்லியிருக்குன்னு கேளுங்க.
ஆ
நான் பொருள், அதாவது இந்த தட்சணை வந்து இது மாதிரி ஒரு தேவதாரி வேறையே கேட்குறாங்க.
ஆ ம் ஆ
நான் ஒரு தொகை சொல்கிறேன். தொகைன்னா 10,000 5,000 கிடையாது. நான் ஒரு சிறு அவ்வளோ காசு நான் வாங்க சிறு தொகை தான் சொல்லுவேன்.
ஆ
கொஞ்சம் ஹெவியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் ஒரு 1000 சேர்த்து போவோம், அவ்வளோதான்.
ஆ
யாராச்சும் அந்த இதுக்கு மட்டும் தான் நீ கொரியர் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் அந்த காணிக்க சொல்லியிருப்பேன்.
ம் ஆ.
இல்லை எனக்கு போட்டால் தான் இவ்வளோ காசு போட்டால் தான் உங்கள்கிட்ட பேசுவோன்னு யாருக்கிட்டாச்சும் என் ஃபோன் கால் இந்த மீடியாவுக்கு தெரியும், யாராச்சும் நான் ஃபோனில் அது மாதிரி சொல்லிக்கிறேன்னு கேளுங்க.
ஐயா, நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் நிறைய பேர்கிட்ட பேசுவீங்க, முத்துசாமின்னு ஒரு 3 பேர்கிட்ட பேசுறீங்கன்னு வச்சுங்களேன். முத்துசாமி நீங்கள் 2500 ரூபா போட்டுருங்க, உங்களுக்கு நான் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துறேன்றீங்க. மறுநாள் அந்த முத்துசாமியாக ஃபோன் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன். இப்போ அவர் தான் முத்துசாமி, 2500 ரூபா நான் சொன்னேன்றது உங்களுக்கு தெரியுமா?
நான் நோட்டில் எழுதிருவேன், இன்சிலோடு எழுத இன்சியல் சொல்ல சொல்லுவேன்.
ம் ஆ
இன்சியல் சொல்லி நீ இருக்க ஊர் பேர் என்ன, உன் குலதெய்வ பேர் என்ன அப்படின்னு கேளுங்க.
ஆ ம்
நான் இது எல்லாம் மீடியா ஃபோனில் பண்ண பிடிச்சி பேச சொல்லியிருக்கிறேன்.
ஆ
உங்கள் குலதெய்வ பேர் என்ன, உங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு லிஸ்ட்டு போட்டு எழுதிருவேன்.
ஆ
லிஸ்ட்டு போட்டோன்னா நீ முத்துசாமின்னு நோட்டு பெரட்டுவேன்.
ஆ ம்
இந்த முத்துசாமியா, சென்னையிலேருந்து பேசுகிற முத்துசாமியா, சேலத்துலேருந்து பேசுகிற முத்துசாமியா, இல்லை கரூர்லேருந்து பேசுகிற முத்துசாமியா அப்படின்னு நான் பேசிக்கிட்டு தான் இது பண்ணுவேன்.
ஆ ஆ.
என்னுடைய கால் அட்டன் பண்ணவங்க பூரா தெரியும். இப்போ இந்த மீடியா மூலம் தெரியும்.
ஐயா, நிறைய பேர் வந்து இப்போ லேடிஸ்லாம் வந்து ஆண் சாமியார்களை நம்புறது குறைஞ்சி போச்சுன்றாங்க, உங்ககிட்ட எப்படி?
ஆண் சாமியார் வந்து சாமியாருக்கு பல தான் நல்லா உலகத்தில் நடக்குது, நீங்களும் பார்க்குறீங்க.
நான் உலகமே பார்க்குது.
இல்லை, ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சே இவன் டூப்ளிகேட்டு, நீங்கள் தான் பொருளே கொடுத்துருப்பீங்க, தொழிலு கற்று கொடுத்துருப்பீங்க. இவன் பண்ணுறது கேப்ப மாதிரித்தனம் அப்படின்னா தெரியுமா?
நாம நல்லா தான் கொடுக்குறோம்.
ஆ
அவரு கேப் மாதிரி பண்ணால் நாம என்ன பண்ண முடியும் சொல்லு?
ஆ
கேப் மாதிரி பண்ணிங்க ஆண்டவன் தண்டிக்கிட்டோம்.
ம்.
அது யாரும் வாழ முடியாதுங்க.
இல்லை, நீங்கள் கேட்க மாட்டீங்க.
நான் எதுக்கு போய் கேட்கறது?
ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஐயா இந்த சாமியார்கிட்ட போனால் ஏமாந்துட்டேன்னு, அந்த ஆளுக்கு சாமானே நான் தாம்மா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவீங்களா?
நான் சொல்லுவேன், ஒரு இதில் சொல்லுவேன். அதாவது நான் சாமான் நான் தான் கொடுக்குறேன், அந்த சாமானத்தை வந்து ஒழுங்காக பயன்படுத்தணும்.
ஆ
நான் சொல்லி தான் கொடுப்பேன்.
ஆ
டேய் நல்லதுக்கு பயன்படுத்து, உனக்கு நல்லதே நடக்கும்.
ஆ ஆ
தீமைக்கு பயந்து உன் குடும்ப வம்சமாக அழிஞ்சு போயிடும். இதுதான் உண்மைங்க.
ஆ ஆ
மாந்திரிக வரலாறுங்கிறது உண்மையான வரலாறு. இன்னைக்கு கேரளாவிலும் கேட்டுக்கோங்க, இன்னைக்கு கொல்லிமலையிலும் கேளுங்க, வேற இது பக்கம் கேளுங்க.
ம் ம்
இது வந்து எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு தீமைகளுக்கு பண்ணு உங்கள் பிள்ளைங்க வீட்டிலேருந்து முதல்ல அழிஞ்சு போயிடும். உங்கள் வம்சம் தலையாதுங்கண்ணா.
ம்.
நான் வீட்டில் ஓப்பனாகவே பேசுகிறேன். நான் வம்சம் தலையாது.
சூப்பர்.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஆமாம், இப்போ போக போக அப்படிதான் இருக்கும்.
அதாவது நல்லா இருக்கிற மாதிரி இப்போ தெரியும். ஆ
பணக்காசு சேர்ற மாதிரி இருக்கும், நீ காரில் போகிற மாதிரி இருக்கும்.
ம்
அது நிலைக்காது, அதுலேயே புட்டுக்கிட்டு போயிடும்.
ம் ம்.
இது உண்மையான வாக்கு. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை வாங்க, நான் பத்திரத்தில் எழுதி தர்றேன்.
இப்போ மாந்திரிகம் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பயங்கர பிஸியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு கூட்டமும் வராது.
அவன் செய்கிற தீமைகள் வேலை புரிஞ்சுதுங்களா?
ம். ஆ.
நல்லதை செஞ்சால் அவனுக்கு கடைசி வரைக்கும் சாவ வரைக்கும் கூட்டம் வரும்.
ம்.
நீ இது மாதிரி ஒருத்தனை காலிகை எல்லாம் பண்ணுற, ஒருத்தனை சாவடி ஒரு 5 லட்ச ரூபா வாங்கிட்டு அவனை சாவடிக்கிற, ஒருத்தர் வீட்டில் குடும்பத்தில் இருக்க அவன் குடும்பம் நம்ம செந்திலன்னு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி அவன் குடும்பம் நல்லா இருந்தால் பல்ல கடிச்சிக்கிட்டு அவரை அது மாதிரி இவன் குடும்பம் நல்லா இருக்குதே அப்படின்னு நான் பிரித்து விட்ற வேலை, நல்லா இருக்கிற குடும்பம் சண்டை போட்டுற வேலை, இந்த மாதிரி பிரித்து விட்டுறது, காசு வாங்கிட்டு பிரித்து விட்றது, இதுதான் அவனுக்கு இந்த தீமை அடிக்கிறது.
ம். ம். ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
இது பண்ணக்கூடாது.
இப்போ கூட்டம் குறையிறதுக்கு அது ஒரு வகையான காரணம்.
ஒரு வகையான காரணம் இல்லை, அதுதான் ரீசன். ஆண்டவன் பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ஆ.
18 சித்தர்களும் நம்ம சிவனும் விஷ்ணு எல்லாம் பார்த்து பிரம்மா எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
இவன் என்னென்ன பண்ணுறான், இவனுக்கு வந்து இவ்வளோ நாள் தான் இவனுக்கு வேலை வேஷம்.
ம். ஆ.
இதுக்கப்புறம் இவன் ஆண்டியே போயிடுவான்.
ஆ.
இதுக்கப்புறம் ரோட்டில் பிச்சை எடுப்பான்.
ஐயா, உங்க கையில பொருள் வாங்கி ஒரு காலத்துல ஓஹோன்னு இருந்தவன் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம போனவன்லாம் இருக்கானா?
அதான் முதல்ல சொன்னேன் இல்லைங்கண்ணா, காடு தோட்டமெல்லாம் வச்சுருந்தான் சம்பாரிச்சு என்கிட்ட வாங்கிட்டு போய் ஒரு தப்பான விஷயத்துக்கு போய் அவன் எல்லாமே இழந்துட்டான்.
ஆ. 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 ம் ம் ம்.
நான் அப்பயே சொன்னேன், ஆண்டவன் ஒரு தடவை கொடுப்பாங்க, நல்லதாக பயன்படுத்திக்கணும்.
ம்.
நீ அதை கெடுதலாக பயன்படுத்தின காசு இருக்குது அப்படின்னு நீ விளாண்டினா அது வந்து உங்களுக்கு கடைசி நேரத்தில், கடைசி நேரம் பாதியிலே நிலைக்காது.
ம்.